இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. காலையிலிருந்து நிறைய உரைகள் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் ஒரு 5 நிமிடத்திலிருந்து ஒரு 10 நிமிடங்கள் இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட என்ன பேசுகிறார் அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஸோ நற்செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு 4 விழாக்கள் நடைபெறுகிறது. என்னென்ன விழாக்கள் தெரியுமா? 4 விழா. என்னெல்லாம்? டீச்சர்ஸ் டே ஒன்று, ஆசிரியர்கள் தினம், மிலாடி நபி, இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கொண்டாடக்கூடிய விழா, ஓணம், கேரளத்தில் உள்ளவங்க கொண்டாடக்கூடிய விழா, வேற? வெரி குட், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்னை தெரசாவினுடைய விழா. எனக்கு அதில் பார்த்தேன், அன்னை தெரசா இந்தியாவினுடைய புனிதை. சபை மன்றாட்டு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. மற்ற எல்லா புனிதருக்கும் சபை மன்றாட்டு கொடுத்துருப்பாங்க, காணிக்கை மன்றாட்டு கொடுத்துருப்பாங்க, நன்றி மன்றாட்டு கொடுத்துருப்பாங்க. சமீப காலத்து புனிதை, ஆனால் அவங்களுக்கு வெறும் சபை மன்றாட்டு மட்டும்தான் திருச்சபையே கொடுத்துருக்கு. கொடுக்கல அவங்கள ஸ்பெஷலாக இந்த திருச்சபை என்ன செய்யலை, மதிக்கலை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் அப்படியே யோசித்துக்கிட்டே இருப்பேன். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ரொம்ப ஃபேமஸான புனிதர்கள் யார் யார்? ரொம்ப ஃபேமஸான குழந்தை தெரசம்மாளா? அப்படியா? அப்படி இருந்தாங்கன்னா சந்தோஷம். ரொம்ப ஃபேமஸான புனிதர்கள் பேர் சொல்லுங்க. அந்தோணியார், மாதா. இவங்களை கடந்து பெருசாக நம்ம ரொம்ப ஃபேமஸான புனிதர்கள் நம்ம ஏரியாவிலும் இல்லை, சரிங்களா? எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸ்ன்னு நினைக்கிறீங்க? சிம்பிள். எனக்கு வந்து ரியாலிட்டியை நான் உங்களோட பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். நான் உங்களோட சேர்ந்து சிந்திக்கணும்னு நினைக்கிறேன். நானும் எனக்குள்ள இந்த வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன் இந்த ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதங்கள் செய்யக்கூடியவங்க. அப்போ நாம இன்றைக்கு நாங்களாம் கத்தோலிக்க விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமளே தடுமாறி நிற்கிறோம். இது ஒரு தடுமாற்றம் தான் என்னை பொறுத்தளவு. ஏன்னா நாம எதற்காக ஒரு மனிதரை மதிக்கிறோம், ஒரு புனிதரை மதிக்கிறோம் அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்து அற்புதம் வந்தாதான் அவங்க ஃபேமஸ். குழந்தை தெரசம்மால நம்ம பெருசாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா 1ஆம் தேதி அவங்களுக்கு விழா வரப்போகிறது. புனிதர் பட்டம் கொடுத்து 100 ஆண்டுகள் அவங்களுக்கு ஆகுது. இந்த அன்னை தெரசாவை நம்ம சீரியஸாக எடுக்கிறதே கிடையாது. ஆஸ்கார் ரொமேரோ அப்படின்னு ஒரு புனிதர் உண்டு, தெரியுமா உங்களுக்கு? தெரியவே தெரியாது. அதான் வேதனை. நாம சொல்றோம் கிறிஸ்துவத்துக்குள்ள விவிலியத்துக்குள்ள நாங்க வேரூன்றி நிற்கிற சொல்லக்கூடிய நமக்கே இந்த தடுமாற்றம் இருக்குதுன்னா, சாதாரண மக்களை குறித்து நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு அன்னை தெரசாவினுடைய விழா. ஏன் இவங்களை ஒரு புனிதையா இந்த திருச்சபை உயர்த்தி வச்சிருக்குது? என்ன காரணத்துக்காக?
என்ன காரணத்துக்காக? அவர்கள் செய்த சேவை. இயேசுவினுடைய விழுமியத்திற்கும் இயேசுவினுடைய போதனைக்கும் அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கைக்கும் எந்த வேறுபாடுமே கிடையாது. அந்தோணியார் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாரா? நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்தார், நான் மாற்றுக்கிறதே சொல்லலை. ஆனா அன்னை தெரசா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா அவங்கள நம்ம ஏன் சீரியஸா எடுக்கல அப்படின்னா, நம்மளுக்கு வெளி அடையாளங்கள் தான் முக்கியம். இன்னைக்கு நாமளும் தடுமாற்றத்தில் தான் இருக்கிறோம். வெளியே இருக்கிற அடையாளம், அவங்களுடைய வாழ்க்கையை குறித்து நமக்கு அச்சமே இல்லை, கவலையே இல்லை. அன்னை தெரசாவை நம்ம சீரியஸா எடுக்கிறதே கிடையாது. ப்ளீஸ் சீரியஸா எடுங்க. அன்னை தெரசாவினுடைய கொட்டேஷன் ஏதாவது தெரியுமா? அவங்க சொன்ன வார்த்தைகள் எனக்குமே இதுதான் ஃபேமஸ் கொட்டேஷன். அன்னை தெரசாவினுடைய ஒரு மிக முக்கியமான கொட்டேஷன் இது. நம்மளுக்கு இடைஞ்சலா இருக்கும் இப்போ நான் சொல்ல போற இந்த கொட்டேஷன். இருந்தாலும் இது அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஜெபிக்கும் உதடுகளை விட சேவை செய்யும் கரங்களே உயர்ந்தது. இந்த கான்செப்ட் நீங்க உள்ள போகட்டும். ஜெபிக்கிறது நல்லதா? நல்லது. ஆனா இதற்கு நிகரானது என்னது? சேவை செய்வது. முழு இரவு ஜெபம் இருந்து ஜெபிப்பது நல்லதா? நல்லது. இதற்கு நிகரானது என்னது? என் அருகில் இருக்கிற ஒரு ஏழை எளியவருக்கு என்னாலான உதவியை செய்வது. இதுதான் அன்னை தெரசா புனிதராகி நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம். நாம் இதை மறந்துடுறோம். இது நமக்கு முக்கியமாவே தெரியல. கோயில்ல ஜெபம் பண்றது முக்கியமா தெரியுது, ஆனால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது எனக்கு ஏதாவது தெரியல, முக்கியமா தெரியல. அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வலி, வேதனை. அன்னை தெரசா சொல்லக்கூடிய சிந்தனை, ஜெபிப்பது எவ்வளவு முக்கியமோ, இறை வார்த்தையை தியானிப்பது எவ்வளவு முக்கியமோ, வழிபாடுகள்ல பங்கெடுப்பது எவ்வளவு முக்கியமோ, அதற்கு இணையானது, அதை மாதிரி முக்கியத்துவம் எதுவும் இருக்குது, சேவை செய்வது. என்னாலான உதவிகளை அடுத்த மனிதருக்கு, அடைக்கலாபுரத்துக்கும் முதியோர் இல்லத்துக்கும் நான் சொல்லலை, உங்க வீட்டு பக்கத்துல சொல்றேன், உங்க வீட்டுக்குள்ள சொல்றேன். சேவை செய்வதும் உதவி செய்வதும் அதற்கு இணையானது. தான் ஆண்டவர் ரொம்ப அழகா பைபிள்ல சொல்றார். ரெண்டே ரெண்டு கட்டளை. ஒன்று, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை நேசிப்பது. அது ஜெபம், தியானம், ஒருத்தல் எல்லாம் வந்துடும். ரெண்டாவது கட்டளை என்னதான்? தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரை நேசிப்பது. அதுதான் உதவி.
கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.